நானா சங்கி சங்கியாவது சொங்கியாவது யாரை பார்த்து சங்கின்றன்னு மேடையிலேயே வந்து ஒரு செருப்பு எடுத்து காமிச்சார் சீமான் இப்போ இப்படி இப்போ அந்த பேச்சு மாறி இருக்கு எப்படி பார்க்குறீங்க அது ஆச்சரியமான விஷயமே இல்லை சார் அவர் நிறைய மாறிக்கிட்டே தான் இருக்கார் ஈவன்னா அவர் அவரே ஒரு ஸ்பென்ட் ஃபோர்ஸ் அவர் இன்னொரு ஸ்பெண்ட் ஃபோர்ஸை போய் பார்த்து அவர்கிட்ட நட்பு பாராட்டிட்டு வரார்னா அவருக்கு அப்போ இன்னும் பயங்கரமாக தோல்வி பயம் வந்துடுச்சு அவர் கோட்பாடுகள் மேலே நமக்கு நம்பிக்கை இல்லை அவர் நிறைய விதங்களில் அவர் வந்து மக்களை வந்து ஜஸ்ட்டு தூண்டி விட்டு அவங்களை ஏற்றி விட்டுறாரு ஹோப் கொடுக்குறாரு ரொம்ப போங்காடுறாருன்றதெல்லாம் உண்மையாக இருந்தால் கூட உலக வெற்றி கழகம்னு வெற்றி வச்சுக்க வேண்டியது தானே ஏன் தமிழக வெற்றி கழகம்னு அவர் திரு சொற்குற்றம் பொருள் குற்றம்லாம் கண்டுபிடிச்சிட்டு இருக்காரு ஏன்னா அவர் பேசுறதுக்கு எதுவும் இல்லை கண்டென்ட் கிடைக்காம அவர் ஏதோ பிளைண்ட் இல்லை ப்ளைண்டாக பேட் அடிச்சுட்டு இருக்காரு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வந்து போய் சந்திச்சிருக்காரு ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரப்போறார் அவர் ஒரு வெற்றிடம் இருக்குன்னு அறிவிச்சுட்டு அரசியலுக்கு வரப்போகிறதெல்லாம் சொன்னபோது ரஜினிகாந்தை ரொம்ப கடுமையாக விமர்சனம் செய்தவங்க நாம் தமிழர் குறிப்பாக சீமான் பேசினார் ரஜினி வந்து தமிழர் இல்லை அவர் கன்னடர் அவர் எப்படி வரலாம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சர்ச்சை அந்த நேரத்தில் உருவாச்சு இப்போ வந்து ரஜினிகாந்தை போய் சந்திச்சிருக்காரு இப்போ வந்து அவர் விஜய்யை வந்து எதிரியா பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு சூழல் இருக்கு அரசியலில் விஜய் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா ரஜினிகாந்த் ஏற்கனவே சங்கின்னு சொல்கிறாங்க உங்களையும் கூட பி டீம்னு சொல்றாங்களே நீங்கள் போய் ரஜினிகாந்த் சந்திச்சிருக்கீங்களே அப்படின்னு இதில் அரசியல் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும்போது சங்கின்றது ஒன்றும் தப்பான வார்த்தை இல்லை அது வந்து சக தோழன் அர்த்தம் அப்படின்னு சீமான் சொல்லியிருக்கிறாரு இது ஏன் கேள்வியாக வருதுன்னா சில வருடங்களுக்கு முன்பாக நானா சங்கி சங்கியாவது சொங்கியாவது யாரை பார்த்து சங்கின்றன்னு மேடையிலேயே வந்து ஒரு எடுத்து காமிச்சார் சீமான் இப்ப இது இப்போ இந்த பேச்சு மாறி இருக்கு எப்படி பாக்குறீங்க அது ஆச்சரியமான விஷயமே இல்லை சார் அவர் நிறைய மாறிக்கிட்டே தான் இருக்காரு அவர் நீங்க த்ரூ அவுட் அவரோட லைஃப் ஸ்பேன் நீங்க பார்த்தீங்கன்னா வேற வேற சமயத்தில் வேற வேற தத்துவங்கள் பேசி வேற வேற நம்பிக்கைகள் வச்சுட்டு தான் இருந்திருக்காரு இப்போ புது நம்பிக்கைக்கு வந்திருக்காரு போல இருக்கு அது மாறிட்டே தானே இருக்கும் எல்லா எல்லா மனிதர்களுக்கும் ஒரு மாற்றம் இருக்கும் பட் நீங்கள் வந்து கட்சின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா கொள்கைன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அது இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கொள்கை அனௌன்ஸ் பண்ணி நீங்கள் ஒரு ஃபைல் போட்டுட்டீங்கன்னா நீங்கள் அந்த ஃபைலில் மாற்றம் பண்ணிவிட்டு அப்புறம் உங்கள் பேச்சுவார்த்தையில் மாற்றம் பண்ணால் கூட அது பொருந்தி போயிடும் நீங்கள் உங்கள் பழைய ஃபைல் அப்படியே இருக்குது ஆனால் நீங்கள் வேற மாதிரி மாதிரி பேசுறீங்க இப்போ புதுசாக ஒரு டைலாக் அடிக்கிறீங்க பழைய நம்பிக்கைக்கு விரோதமாக இப்போ நீங்கள் பேசுறீங்கன்னா இதை நீங்கள் ஃபைல மாத்துங்க இல்லை பேச்சை மாற்றுங்க ரெண்டும் ஒன்றா தானே இருக்கணும் ரெண்டும் வேற வேறையாக இருக்கக்கூடாது இல்லைன்னு நான் மக்கள் சொல்லுவாங்க உண்மையிலே சங்கம் அப்படின்றது வந்து புத்திசம்லேருந்து பௌத்த மதத்தோட கோட்பாடு சங்கம்னா நிறைய பேர் சங்கமம்னா எல்லாம் சேர்றது ஒன்று கூடுதல் அதுதானே சங்கமம் நம்ம ஊர்ல முக்கூடல்னு சொல்லுவோம் அவங்க ஊரில் த்ரிவேணி சங்கமம்னு சொல்லுவாங்க சங்கமம்னா சேருவது அப்போது சேர்ந்துட்ட பிறகு அந்த சங்கத்தில் சேர்ந்துட்ட பிறகு அவங்களாம் சமமானவர்கள் அதெல்லாம் ஓகே பட் இப்போ அது சொல்லப்படுற அர்த்தம் என்னென்னா முன்னே வந்து நாற்றம் அப்படின்னா வாசனை தான் செந்தமிழில் அந்த காலத்து தமிழில் கற்பூரம் நாரமோ அப்படின்னா கற்பூரம் நாற்றடிக்குதே இல்லை கற்பூரம் மாதிரி வாசனை அடிக்குது அப்படின்னு அப்படின்றது வாசனைன்ற அர்த்தத்தில் வருது இப்போ வந்து ரொம்ப நாத்தடிக்குது அப்படின்னா இட்ஸ் நாட் குட் ஸ்மெல் இட்ஸ் பேட் ஸ்மெல் அப்போ சங்கின்றது ஒரு காலத்தில் ரொம்ப சிறந்த வார்த்தை தமிழே வந்து சங்கம் வளர்த்த தமிழ்னு நம்ம சொல்லுவோம் சமண மதத்தை சேர்ந்த முனிகள் எல்லாம் சங்கம் நிறைய நடத்தி இருக்கிறாங்க அவங்க வளர்த்த தமிழ்னு கூட அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு சங்கின்ற வார்த்தை அப்ப இருந்த அர்த்தம் வந்து உயர்வான அர்த்தம் சங்கத்துல சே சங்க பரிவார்ன்னு இப்ப ஆர்எஸ்எஸ் தலை தூக்களுக்கு அப்புறம் அவங்க வந்து சங்கு சங்கு பரிவார் அப்படின்னு சொன்ன பிறகு சங்கினா ஆர்எஸ்எஸ் அந்த ரைட் விங் மனப்பான் இந்து மனப்பான்மை கொண்டவர்களை நம்ம சங்கின்னு சொல்லுவோம் இன்னொன்று இந்த வடிவலுக்கு அப்படி வேறு சங்கி மங்கி அப்படி கூட எடுத்துக்கிறாங்க ஸோ அப்போ இந்துத்துவ மனப்பான்மையை தமிழ்நாடு நிராகரிக்கிறது ஏன் இந்துத்துவ மனப்பான்மையை தமிழ்நாடு நிராகரிக்கிறதுனா நாங்கள் வந்து யாரும் ஊரே யாவரும் கேளுன்னு சொல்கிறோம் பிற பக்கம் எல்லா உயிருக்கும் சொல்கிறோம் நீங்கள் வந்து நான் வர்ணத்தை நானே படைத்தேன்னு சொல்லிட்டு நாங்கள் ஓசத்தி நீங்கள் தாழ்த்தி நாங்கள் தலையிலேருந்து வந்தோம் நீங்கள் காலிலேருந்து வந்தீங்கன்னு டிவிஷன் பண்ணுறது ஒத்துக்க முடியாது ஒரு தாய்க்கு பிறந்த எல்லா குழந்தையும் சமமான குழந்தைகளே எந்த குழந்தை அப்படி அந்த குழந்தை எப்படின்னு சொன்னால் அது தாய்மைக்கு இழுக்குன்ற மாதிரி தந்தைமைக்கும் இழுக்குதான் அப்படி சொல்லக்கூடாது எல்லா குழந்தையும் சமம் அப்படின்ற மனப்பான்மை தமிழர்களோட மனப்பான்மை இல்லை அது வேற வேறையாக இருக்கலாம் அப்படின்னு அவர் சால்ஜாப்பு சொல்றதுதான் ஆர்எஸ்எஸோட மனப்பான்மை இப்போ ஆர்எஸ்எஸ் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள திருத்திக்கிட்டு வராங்க இப்போ அவங்களே சொல்கிறாங்க இப்படிலாம் நம்ம பேசிருக்க கூடாது இதெல்லாம் தப்பு அப்படின்னு அவங்களே கொஞ்சம் எடிட்டிங் பண்ணுறாங்க இன்னும் நிறைய எடிட்டிங் பண்ணாங்கன்னா மேபி நம்ம அவங்கள ஏத்துக்கலாம் பட் இப்போத்துக்கு அவங்க அரகுறையாக தான் எடிட் பண்ணுறாங்க ஒரு விதத்தில் அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா நம்ம குஜராத்தி ஜின்னா போய் தனியாக ஒரு நாடு உருவாக்கிட்டாரு நம்ம ஒரு நாடு உருவாக்கலையே நம்மளும் ஒரு நாடு உருவாக்கலான்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு மனப்பான்மை இருக்குது அதை பற்றி அவங்க தொடர்ந்து பேசுகிறாங்க அகாண்டு பாரத்தில் நம்ம நாடுன்னு அவங்க தான் இன்னொரு நாடு உருவாகிறதுக்கு காரணமாக இருந்தது அப்போ ஆக்சுவலி நீங்கள் பார்க்க போன சிந்து நதி ஓடுற இடம் உண்மையான இந்தியா தான் இப்போ பாகிஸ்தான் சிந்து நதி ஓடாத இடம் மிச்ச மீதி இருக்கிற இடம் தான் இப்போ இந்தியான்னு ஆயிருக்கு அப்போ இப் இப்போ ஈவென்னாவும் நீங்கள் ஆன்லைனில் போய் இண்டஸ் வேலின்னு போட்டிங்கன்னா இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் இன் பாகிஸ்தான் வருது அப்போ எவ்வளோ பெரிய இழப்பு நமக்கு ஏற்பட்டது எதனால் இந்த மாதிரி தேவையில்லாமல் இந்த பிரிவினைவாதம் பேசுனதுனால தானே நம்ம கல்ச்சுரல் ஐடென்டிட்டியே அவங்களுக்கு தாரவாதட்டு நம்ம உட்காந்துட்டு இருக்கோம் அப்போ இந்த மாதிரி திரும்ப திரும்ப நம்ம பிரிவ பிரிவினைவாதம் பேசினா அப்போ இன்னும் துண்டு துண்டாக போகிறதுக்கு ஆபத்து இருக்குன்றதுனால இனிமேல் எல்லாம் நண்பர்கள் எல்லாருமே சமமானவர்கள்னு சொன்னால் மட்டும்தான் இந்தியா நிலைத்திருக்கும் அப்போ அந்த அந்த உண்மையான ஏன்ஷியட் சங்கமம் ஒன்று இருக்குல்ல நம்மலாம் சேர்ந்து பயணிக்கலாம்ன்ற அந்த எண்ணத்துல தான் நம்ம சேரணுமே தவிர சங்கு பரிவார் லெவலில் நம்ம இருந்தோம்னா நம்ம ஜெயிக்கிறதுக்கான நல்ல ஸ்ட்ராட்டஜி அது கிடையாது சீமானு விஜய் குறித்து கூட ஒன்று சொல்லியிருந்தாரு அதாவது விஜய் சொல்றாரு இல்லையா ஜாதி மதம் இனம் மொழி எல்லாம் கடந்து நம்ம வந்து இணையணும் அப்படின்னுக்குறாரு அப்போ உலக வெற்றி கழகம்னு வெற்றி வச்சுக்க வேண்டியதானே ஏன் தமிழக வெற்றி கழகம்னு அவர் அவர் தமிழ்நாட்டு பாலிடிக்ஸில் இருக்கிறாரு தமிழ்நாடு தமிழக வெற்றி கழகம்னு வச்சிருக்காரு அவர் என்ன பேர் வைக்கலாம் அதுக்கு இக்கு வைக்கணுமா இன்னு வைக்கணுமா இல்ல நம்ம கிளாஸ் எடுக்கக்கூடாது சார் அவர் தப்பான பேர் கூட வச்சுக்கிட்டுமே அவரோட கட்சி அவர் பேர் வச்சுக்கிறாரு பேருக்காக மக்கள் யாரும் தேர்வு செய்யல அந்த ஆளுக்காக தான் தேர்வு செய்கிறாங்க எனக்கு பிடித்த நபர் எனக்கு நம்பிக்கைக்கான நம்பிக்கை வென்ற நபர் அவர் நல்ல எதிர்காலத்தில் செயல்படுவார் நான் விரும்புகிறேன் நான் எதிர்பார்க்குறேன் நான் மனசு வச்சுருக்கேன் என் மனசில் அவர் இடம் பிடிச்சிட்டாரு எக்ஸவைசை என்ன வேணால் பேர் வச்சுக்கோங்க அப்படி தானே மக்கள் நினைக்கிறாங்க இவர் சொற்குற்றம் பொருள் குற்றம்லாம் இருக்காரு ஏன்னா அவருக்கு பேசுகிறதுக்கு அது எதுவும் இல்லை கண்டென்ட் கிடைக்காமல் அவர் ஏதோ ப்ளைண்ட் இல்லை ப்ளைண்டாக பேட் இருக்காரு ஈவன்னா அவர் அவரே ஒரு ஸ்பென்ட் ஃபோர்ஸ் அவர் இன்னொரு ஸ்பென்ட் ஃபோர்ஸை போய் பார்த்து அவர்கிட்ட நட்பு பாராட்டிட்டு வர்றாருனா அவருக்கு அப்போ இன்னும் பயங்கரமா தோல்வி பயமாந்துருச்சு எது கிடைக்கும் கையில ஒரு சின்ன ஒரு வைக்கோல் கிடைக்காதான்னு தேட்டர் நிலைமைக்கு அரசியல் பேசணும்னு சொல்றாங்க பட் ஆனால் அந்த சந்திப்பு வந்து எதுக்காகன்னு என்ன தெரியல அவர் வந்து அவரோட அறிகுறிகளை வெளிப்படுத்துகிறார் நம்ம பரிதாபத்துக்குரிய நிலைமையில இருக்கிறாருன்றதுனால அவரை தேவையில்லாம நம்ம பரிகாசம் பண்ணாம சரி இருந்தாலும் வாழ்க நீங்க சங்கியாக கூட இருந்துக்கோங்க அப்படின்னு நம்ம ஃப்ரீயா தான் விடணுமே தவிர நம்மளும் போய் பொருள் கூட்டம் சொல்கூட்டம்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடாது ஒரு மனிதர் வாழ்ந்து தோத்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு கர்ஜனையோட இருந்த ஒரு சிங்கம் மாதிரி இருந்த ஒரு மனிதர் வாழ்ந்து அவருக்கு வயது காரணமாகவோ இல்லை வீழ்ச்சி காரணமாகவோ இல்லை அவர் ஐடியாஸ் வறட்சி காரணமாகவோ அவர் ஒரு இழப்பு ஏற்படுது அவர் நிலையில இருந்து சரியிடுறாருன்னு வச்சுக்கோங்களேன் அதுக்கப்புறம் அவங்கள விமர்சனம் செய்யக்கூடாது இல்ல இல்ல சரி வாராத ஒரு கேள்விதான் இருக்கு அவர் ஏதும் ஃபேக்ட்டாக இல்லையா அது உண்மைக்கு வரணும்ல அப்போ எலெக்ஷன் அப்போதானே வராது இப்போ ஆண்கள் ஊடகங்கள் நடத்தும் போது அவங்க வந்து இன்னொரு ஆணுக்கு வலிச்சாலும் பரவாயில்ல நான் பாயிண்ட் பேசினேன்னு பேசுவாங்க பட்டு இன்னொரு ஆணுக்கு வலிக்கும்னு தெரிஞ்சாவே நம்ம அந்த பாயிண்ட் பேசக்கூடாது அதுதான் நாகரீகம் ஒரு ஒரு டிஸ்கிரேஸ் ஆகிட்டு வர ஒரு கேரக்டரை பற்றி நம்ம மேற்கொண்டு மேற்கொண்டு பேசுகிறது அவருக்கு வலிக்குன்றதுனால அவர் கோட்பாடுகள் மேலே நமக்கு நம்பிக்கை இல்லை அவர் நிறைய விதங்களில் அவர் வந்து மக்களை வந்து ஜஸ்ட்டு தூண்டி விட்டு அவங்கள ஏற்றி விட்டுறாரு சோப் கொடுக்குறாரு ரொம்ப போங்காடுறாருன்றதெல்லாம் உண்மையாக இருந்தால் கூட அவர் வலிக்கும் அதனால் நம்ம அதுக்கு வேலை பேசக்கூடாது